ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயா, நம்ம ஐயனை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதோட தொடர்ச்சியாக ஐயா பண்ண தரமான ஒரு அஞ்சு சம்பவங்களை பற்றி தான் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ முடிவிலே நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதாவது நம்ம மூட்டை சுவாமி ஐயா பண்ண சித்துக்கள் வந்து பல நூறு சித்துக்கள் இருக்குங்க. ஸோ அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து அவருக்காக தனியாக ஒரு சேனலே இருக்குது. அதை பற்றி நிறைய விஷயங்கள் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க, நீங்களும் போய் பாருங்கள். ஸோ நான் இன்றைக்கி சொல்ல வரப்போகிற ஒரு அஞ்சு விஷயம் ஷார்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஐயா பண்ண ஒரு பயங்கரமான சம்பவங்கள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நேவி ஆஃபீஸருங்க. அதாவது நேவி ஆஃபீஸர் வந்து ஸ்ட்ரோக் வந்து கை கால் விழுந்து படுத்த படுக்கையாக பல நாட்கள், பல மாதங்கள், பல வாரங்கள் வந்து ஆஸ்பத்திரி துணையோட ட்ரீட்மெண்ட்டோடு இருந்திருக்காரு. பட் கடைசியாக ஒரு கட்டத்துக்கு மேலே அவரை காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு நிலை வரும்போது டாக்டர்ஸ் கூறி, இதுக்கு மேலே இவரை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுங்க, இதுக்கு மேலே வச்சு நம்மளால் பார்க்க முடியாது, இருக்க வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக ஒரு விஷயத்த சொல்லும்போது தன்னுடைய மனைவியானவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த ஒரு வலியும் வேதனையும் அவங்க அப்போ தான் வந்து சில பேர் மூலியமாக கேள்விப்படுறாங்க. அதாவது நம்ம கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயாவுடைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சு அவருடைய சித்துக்கள்லாம் புரிஞ்சு அவருடைய அருளாசி வந்து நமக்கும் கிடைக்கணும், அவரால் மட்டும்தான் இதை வந்து சாத்தியம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இறந்துருவாருன்னு சொன்ன இவரை கூட்டிகிட்டு இந்த அம்மா ஆம்புலன்ஸில் ஐயாவை பார்க்க போகிறாங்க. ஐயாவை போய் பார்த்தது மட்டும் இல்லாமல் நேராக போய் அவருடைய காலில் வந்து விழுந்துட்டாங்க. கோவப்பட்டவர் வந்து பிடிச்ச அந்த அம்மாவை தள்ளிட்டு கடுமையாக பேசியிருக்காரு, கடுமையான சொற்களையும் பயன்படுத்தி திட்டியிருக்காரு. மாரியம்மா போ அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே பெண்களை வந்து ஐயா மாரியம்மா அப்படின்னு சொல்கிறது வந்து வழக்கமாகவே இருக்குங்க. ஸோ இது மட்டுமே இல்லாமல் இது வந்து நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே ஐயா உன்னை மட்டும்தான் நம்பி வந்திருக்கேன், நீங்கள் தான் ஐயா என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் கடவுள்னு காலில் விழுந்த உடனே ஒரு க அந்த அம்மாவோடைய வேண்டுதலுக்கு இணங்கி ஐயா என்ன பண்ணியிருக்காரு, நேராக அந்த ஆம்புலன்ஸ் கிட்டே போய் அவரை போய் பார்த்துருக்காரு. போய் பார்த்துட்டு அந்த ஜன்னல் வழியாக எட்டி அவர் ஸ்ட்ரோக் வந்து ஆல்ரெடி புத்தி சுவாதீனம் இல்லாமல் கிட்டத்தட்ட கோமாவில் தாங்க இருந்திருக்காரு. அதாவது எந்த ஒரு சுயநினைவும் இல்லாமல் இருந்திருக்காரு. வரியாடா அப்படின்னு கூப்பிட்ருக்காரு. எந்த ஒரு அவர் ஒரு ஞானி இல்லையா, அவர் மகானுக்கு தெரியும் இல்லையா இது சாத்தியமா இல்லையா. அவர் சிரிச்சுட்டே அம்மா அவன் போயிட்டாமா, அவன் வரமாட்டாமா அப்படின்னு சொல்லும்போது இந்த அம்மா விடாமல் வந்து தொந்தரவு பண்ணி ஐயாவை வந்து கெஞ்சி கேட்கும்போது வேறு வழி இல்லாமல் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நேராக இருக்க இடத்துக்கு த பழையபடி வந்து உட்காந்துட்டாருங்க. உட்காந்த உடனே அந்த அம்மாட்ட சொல்லிட்டாரு, போமா அவன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். ஆனால் ஒரு அதிசயமும் ஆச்சரியமும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நாட்கள்லேயே அந்த மனிதர் வந்து முற்றிலும் குணமாகி பழையபடி திருப்பி எந்திரிச்சு திடகாத்தமாக வந்து நின்னார் அப்படின்றது முதல் விஷயங்க. ஸோ ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தன்னுடைய நண்பர் கூட வந்து ஒருத்தர் நேராக போயிருக்கார் ஐயாவை பார்க்கும்போது. அப்போ ஐயா என்ன சொல்லியிருக்காரு, அந்த கூட்டத்தில் அந்த சமைக்கிறவன் இருக்கானே அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பரிபாஷையில் சமைக்கிறவனா இவங்க யாருக்குமே புரியல, என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது தான் தெரியுது, அவர் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் லாஸ் ஆனவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ இதோட செத்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் வந்திருக்காரு ஐயா. அதுக்கப்புறம் கேட்ட ஒரு வார்த்தை, அவனை இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு, சாகதனடா வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிணறு பக்கத்தில் இருந்திருக்கு, இந்த கிணத்துல குதி அப்படின்னு இருக்காரு. நின்னவருக்கு திக்கு முக்காடிட்டு போயிட்டுருக்காரு. ஏன்னா கூட வந்த நண்பருக்கே இவர் சொல்லியா, இங்கே வந்து ஐயாவை பார்த்து ஏதாவது நல்லது நடக்கலன்னா நம்ம செத்துருவோன்ற ஒரு முடிவோடு இவர் வந்திருக்காரு அப்படின்றது. ஸோ ஐயா என்ன சொல்லியிருக்காரு, நீயா குதிச்சிடுறியா இல்லை நான் தள்ளி விட்டுட்டோமா அப்படின்னு கேட்கும்போது இவர் சரி, அப்படி ஒரு வேளை வந்து ஐயா மூலியமாக தான் நம்ம இறக்கணும் அப்படின்னா அதை விட புண்ணியம் என்ன இருக்க போகுது, நமக்கு முக்தியாவது கிடைக்குமே, மோட்சமாவது கிடைக்குமேன்ற ஒரு துணிச்சலில் தைரியமாக ஐயாவோட வார்த்தைக்கு சொல்லுக்கு இணங்கி உடனே அந்த கிணத்துல குதிச்சிருக்காருங்க. ஆனால் என்ன வந்து சர்ப்ரைசிங்காக நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே விழுந்தவர் போய் குதிச்சா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மூணு நாலு அடிக்கு தாங்க தண்ணி இருந்திருக்கு. அது மட்டுமே இல்லாமல் அவருக்கு உடல் காயம் எதுவுமே ஏற்படலை அப்படின்றது ஒரு பெரிய அதிசயம். அதுக்கப்புறம் மேலே வந்தவர் ஐயாவுடைய கருணையாலையும் ஆசையாலையும் இன்றைக்கி நல்லபடியாக இருக்கார் அப்படின்றது ரெண்டாவது சக்ஸஸ் ஸ்டோரிங்க. மூணாவது சக்ஸஸ் ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வெளிநாட்டிலேருந்து ஒரு பிராமின் தம்பதியர் வந்து ஐயாவை பார்க்கறதுக்கு வரும்போது அந்த வழியாக காரை வந்து மறிச்சிருக்காரு. ஐயா மறிச்சிட்டு, ஐயா ஐயா பார்க்கல, அவங்க பழனி மலைக்கு போயிருக்காங்க. போகும்போது போகிற வழியில் ஐயா காரை மறித்து காரை விட்டு இறங்குங்கன்றாரு. இறங்குனது மட்டும் இல்லாமல் அந்த தம்பதியை கூப்பிட்டு அந்த அம்மாவை, அதாவது அந்த வீட்டுக்கார அம்மாவை கூப்பிட்டு, போ தாய் போய் எதிரில் போயிட்டு அந்த சாப்பாடு எதுனா வாங்கிட்டு வா தாய் அப்படின்னும் போது எதிரில் ஒரு பிரியாணி கடை தாங்க இருந்திருக்கு. அந்த பிரியாணி கடையில் போயிட்டு, இந்த அம்மா பிராமின் இல்லையா, மூக்கை பொத்திட்டு கடைசியாக கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது ஐயா பார்த்து சிரிச்சுட்டு, ஏம்மா மூஞ்சி சுளிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை எடுத்து தன்னுடைய பையன் வந்து வாய் பேச முடியாத, பிறந்ததுலேருந்து வாய் பேச முடியாத ஊமையாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த பையனை கூப்பிட்டு தான் கோவில் குளமாக அலைஞ்சிட்டு இருக்கும்போது இதை முன்னாடியே முக்காலமாக அறிஞ்ச நம்மளுடைய மூட்டுசுவாமி ஐயா என்ன பண்ணியிருக்காரு, அந்த உணவு பொட்டலத்தை பிரித்த உடனே பிரியாணி தானாகவே சாம்பார் சாதமாக மாறுச்சு அப்படின்றது வந்து ஒரு பெரிய மிராக்கல்னு சொல்லலாம் இல்லையா. ஸோ சிரிச்சுட்டு அப்போ தான் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருக்கு, ஒரு சாதாரண மனிதரே கிடையாது, இவர் பெரும் மகான் இவர். ஸோ முருகனை பார்க்க வந்த இடத்துல முருகனே தனக்கு தரிசனம் கொடுத்ததாகவே இந்த அம்மா வந்து பாவிச்சிருக்காங்க. அந்த ஐயா அது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பாடு, அதுக்குள்ளே அந்த சாப்பாடை எடுத்து அந்த குழந்தையோட வாயில் வந்து திணிச்சிருக்காரு, சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு. சரி போங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணதுக்கப்புறம் போன கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு யானை ஒன்று குறுக்கில் வந்ததாக ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது இந்த பையன் ஊமையாக இருக்க பையன் அம்மா யானை யானை யானைன்னு கத்தும்போது அவன் இந்த தம்பதியினர் இருக்காங்க இல்லையா, அம்மாவும் அப்பாவும், அதாவது லாங்குவேஜே புரியாதவங்க, தான் பையன் பேசுகிறத பார்த்து அங்கேயே கண் கலங்கி ஐயா கிட்ட திரும்பி வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனதாக ஒரு மூணாவது சரித்திரமும் இருக்குங்க. நாலாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் உட்கார்ற ஒரு இடத்துல ஐயா பொதுவாக நான் சொன்னேன் இல்லையா போன வீடியோலேயே, அதாவது யாராவது வந்தால் போய் நீ சாப்பாடு வாங்கிட்டு வா, அதாவது நல்லது பண்ணுறவங்க கர்ம வினைகள் படி யார் நல்லவங்க பண்ணாங்களோ அவங்கள கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறதும், பாவம் பண்ணவனை வந்து கூப்பிட்டு விரட்டி அவனு வேலை வாங்குறதும், கர்ம வினையை கழிக்கிறதுமே ஐயா வேலையை வச்சுருந்தார். ஸோ அந்த ஒரு கட்டத்தில் வந்து ஒருத்தர் கூப்பிட்டு நாற்பத்தாறு சோடா வாங்கிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு தலை வயசாக ஒரு ஒரு தலையும் எண்ணிக்கோன்னு சொல்லிட்டு நாற்பத்தாறு சோடா வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. ஆனால் வாங்கிட்டு வந்த கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா அதில் ரெண்டு மூணு பேர் வந்து அதிகமாகிட்டு இருக்காங்க. நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது பேர் இருக்கும்போது ஏன்னா ஐயா வந்து கடுமையாக பேசுகிற ஆளுன்றனால இவருக்கு திருப்பி பேசுகிறதுக்கோ அதை சொல்கிறதுக்கோ பயம் வேறு. பொறுமையாக ஒரு ஒருத்தருக்காக எடுத்து கொடுக்கும்போது இவர் வந்து நாற்பத்தாறு பேர் தான் இருக்காங்க. ஐயோ நாற்பத்தாறு பாட்டில் வச்சு என்ன பண்ண போகிறோம், கடைசியாக ரெண்டு மூணு பேருக்கு இல்லையே, தெரிஞ்சு ஐயா திட்டுவாரேன்னு நினைக்கும் போது ஐயா சிரிச்சிக்கிட்டே இதை இது கூடவா அவர் உணர்ந்துருக்க மாட்டார் சொல்லுங்கள். ஐயா சிரிச்சிக்கிட்டே நேராக போய் ஏன்டா பயப்படுற, ஏன்டா பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை விட்டு உள்ளேருந்து ஒரு ஒரு சோடாவாக எடுத்து கொடுக்குறாராம். இவர் பிரிக்க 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 அடுத்த மூணு நாலு சோடா எங்கேருந்து வந்ததுன்னு அப்படின்றது இன்றைக்கும் ஒரு கேள்வியாகவும் ஒரு ஆச்சரியக்குறியாக இருக்குங்க. ஸோ போனதுக்கப்புறமா இவர் ஐயா மேலே சந்தேகத்தில் நம்ம வாங்கிட்டு வந்தது நாற்பத்தாறு, ஆனால் ஐயா அதுக்கப்புறம் மூணு நாலு எப்படி கொடுத்தாரு, நம்ம திரும்ப எண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணால் திரும்பவும் நாற்பத்தாறு பாட்டில் தான் இருந்தது அப்படின்றது சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த நாலு சம்பவங்களை தாண்டி அஞ்சாவதாக ஒரு தரமான ஒரு சம்பவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பொதுவாக உடலில் வந்து சிறு சிறு கட்டி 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 கட்டியாக நிறைய பேருக்கு வந்து இந்த உடலில் கட்டிகள் அதிகமாக இருக்க ஒரு நிலையை நம்ம பார்த்துருப்போம். அது கொடுமையான ஒரு வியாதினே சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒருத்தர் ஐயாவை பார்க்க போயிருக்காருங்க. ஐயாவை பார்க்க போகும்போது ஐயா என்ன பண்ணியிருக்காரு, குச்சி எடுத்து அடிச்சிருக்காரு. ஓடுறா, அந்த மரத்தை சுற்றி ஓடுறா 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 ஓடுறான்னு துரத்தி துரத்தி அவன் வலி தாங்க முடியாமல் அவர் அவர் ஓடுறாராம். போடா போடா போடான்னு சொல்லிட்டு ஒரு வெயிட்டை தூக்கி நடக்க விட்டுருக்காரு. இந்த நடந்து போயிட்டு வந்தவருக்கு ஆச்சரியமாக என்ன நடந்தது அப்படின்னா, அந்த இறைவனோட அருளாலையும் நம்ம மூட்டசாமியோடைய சித்தாலையும் அந்த உடலில் இருக்க கட்டிகள் எல்லாமே தானாகவே போயிருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சித்துக்கள் வந்து அவர் எவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ வரப்போகிற வீடியோவில் முடிஞ்சால் இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவோங்க. ஸோ அது மட்டுமே இல்லாமல் பொதுவாக நம்ம ஐயாவை வந்து அழுக்கு சாமி, மூட்டை சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூட்டைக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியமே இருக்குது. பரம ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மனிதர்கள் பண்ணுற மொத்த பாவங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாவங்களை வந்து அவர் சுமந்துக்கிட்டே இருக்கார் நாளுக்கு நாள். அப்படின்னும் போது படிப்படியாக சிறிய அளவில் இருந்த மூட்டை கடைசியாக பெரிய அளவில் மாதிரி இருக்குங்க. இதுக்கப்புறம் தான் மூட்டை சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டிருக்காரு. அது மட்டுமே இல்லாமல் பாம்பாட்டி சித்தர், அதாவது சாய்பாபா, முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு பல சித்தர்களுடைய அவதாரமாக இவரை சொல்லப்படுதுங்க. ஸோ கனகம்பட்டினம் மூட்டை சுவாமி ஐயாவுடைய ஆசீர்வாதத்தோட முதல் வீடியோவும் போட்டிருந்தேன், நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிது. இன்றைக்கி அடுத்த வீடியோவும் போட்டிருக்கேன். ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.